பொரு புலி பார்வை பேழ்வாய் முழை என பொற்கை நீட்ட பரிவுடை தந்தை கண்டு பைந்தழை கை கொண்டு ஓச்ச இரு சுடர்க்கு உருகண் தீர்க்கும் எழில் வளர் கண்ணீர் மல்கி வரு துளி முத்தம் அத்தாய் வாய் முத்தம் கொள்ள மாற்றி. அப்படியே சேக்கிழார் பெருந்தகை அப்படியே இப்போ மூணே பேர் தான் இருக்கிறாங்க, பெற்றோர், இந்த குழந்தை. இப்போ முதன் பாட்டு வீட்டுக்குள்ளே உட்கார்ந்திருந்து அது மழலை சொல் சொன்ன காலம் ஒரு சில மாதங்கள் ஆச்சு. இப்போ என்னாச்சு, வீட்டுக்கு முன்னாடி அப்படியே ஒரு கற்பனை வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு குடிசை. ஏன் வேடர் கூட்டமாக அல்லவா, மலையில் இருக்கிறத கொண்டு மலைப்புல் ஆகிய கணம்புல் கொண்டு ஒரு குடிசை வேந்திருக்கிறாங்க. ஒரு மொட்டை பாறை, அந்த பாறை மேலே அப்பா உட்காந்துருக்கிறார், அம்மா வாசலில் படிக்கட்டில் உட்காந்துருக்காங்க. இந்த குழந்தை வீட்டு முற்றத்தில் அப்படியே மண்ணை வச்சு விளையாடுது. விளையாடும்போது தான் வீட்டில் முன்னாடி இந்த பார்வை விலங்குகளை கட்டி வச்சிருப்பது வழக்கம் அல்லவா. நாம் நாய் குட்டி கட்டி வைக்கிற மாதிரி அவங்க புலிக்குட்டி சிங்கக்குட்டியெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து போய் அந்த புலி குட்டிக்கு பக்கத்தில் போச்சு. நாமளாக இருந்தால் ஐயோ பயந்துக்கிட்டு குழந்தை அப்படியே, அது ஏன் அதுவும் குட்டி, இது புலிக்குட்டி, நம்ம குழந்தை சிங்கக்குட்டி, விடு பார்த்துக்கலாம் என்ன பண்ணான்னு பார்ப்போம் அப்படின்னு அவங்க ஆனந்தமாக அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இங்கே சொல்லாரு, இந்த குழந்தை அப்படியே போச்சு, இந்த குட்டிக்கிட்டு விளையாண்டுச்சு. அப்புறம் பக்கத்தில் போனால் அந்த தாய் இருக்கும் இல்லைங்களா, பெரிய விலங்கு இருக்குமே, அது பக்கத்தில் படுத்துருந்தது. அது ஏன்னா அது பழக்கப்பட்ட விலங்கு என்பதனால குழந்தைய ஒன்றும் பண்ணாது, மறந்துடக்கூடாது நீங்கள், அது ரொம்ப முக்கியம் அது. அப்போ இந்த குழந்தை போய் அந்த பெரிய தாய் புலிகிட்ட பக்கத்தில் போகுது. அப்படி போனோடனே அப்படியே அதுவும் பார்த்துச்சு, இதுவும் பார்த்துச்சு, இது போய் இங்கே தொட்டுச்சு, அது அங்கே தொட்டுச்சு, இங்கே தொட்டுச்சு, அது பாட்டு தொட்டுகிட்டே இருந்துச்சு. அது பாட்டு போய் படுத்து கிடக்குதுன்னு வச்சுக்கங்களேன். ஒரு நேரம் என்னாச்சு, இந்த புலி தன் சோம்பல் முறிப்பதற்காக என்ன பண்ணுச்சு அப்படின்னு வாயை திறந்துச்சுங்க. இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, ஏதோ குகை இருக்கு மாட்டுக்குன்னு சொல்லி தன் கையை கொண்டு என்ன பண்ணுச்சுங்க, அப்படியே நேராக உள்ள விடுது கையை. நாகன் ஒரு மொட்டை பாறையில் பக்கத்துலேயே ஒரு மரம், அவன் உட்கார்ந்துக்கிறது ஒரு மரம், தத்தை இந்த பக்கம் உட்காந்துருக்குறாங்க. புலியின் வாய்க்குள்ள இவர் போய் தின்னா என்ன பண்றாரு, கையை உள்ள விட போறாரு. இப்போ அந்த புலிக்கு என்ன தெரியாது, குழந்தை அது சோம்பல் முறிச்சு அது கண்ணை மூடி அப்படின்னுச்சு. கண்ணை முழிச்சுக்குள்ள இப்படி டப்புன்னு முழிச்சுன்னா என்ன ஆயிரும், கையை கடிச்சிடுமே அப்படின்னு பதட்டம் வந்துருச்சு. யாருக்கு? நாகனுக்கு.
என்ன பண்ணா டப்புன்னு அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கிளை இருக்கும் இல்லையா, கிளைனா பெருசாக இருக்கணும். அந்த கிளையிலிருந்து அப்படியே அங்கங்கே தொங்குகிற சின்ன சின்ன பகுதி, அதில் ஒன்றை உடைச்சா பூரா தலையாக இருக்குது. எப்படி இருக்குது? அந்த நரம்பெல்லாம் இல்லை, வெறும் தலையாக நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ மூங்கில் ஒரு முருங்கை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முருங்கை மரத்தில் அது அப்படியே கிளை இருக்குது. அந்த கிளையிலேருந்து அந்த முருங்கை இலை கீரைக்குரிய பகுதி சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. நாம் ஒரு நரம்பை பிடிச்சி உருவுனா கீரை தனியாக வந்துடும். அந்த பகுதி தனியாக உடச்சி, ஏ என்னடா பண்ணுற அப்படி பதத்தில் போய் இந்த குழந்தை என்ன பண்ணுறான், நாகன் அடிக்கிறான். உண்மையிலேயே இந்த குழந்தை மேலே அடித்தா வலிக்காது. ஏன்? அந்த நரம்பு பட்டா தான் வலிக்கும். இப்போ போய் அடிக்கிற போது படுவது எதுனா இளம் தளிர், மென்மையான இலை தான் போய் மேலே படப்போகுது, ஒன்றும் வலிக்க போகிறது இல்லை. ஆனாலும் இந்த காட்சி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் தங்கம் பொண்ணு மயிலே குயிலேன்னு சொல்லிட்டு இருந்த அப்பா ஏ அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே மிரண்டு பார்த்துதுங்க. அப்படியே கண்ணில் தண்ணி வருது. ஏன் அப்பா இன்னைக்கு வரைக்கும் இப்படிலாம் சொன்னது இல்லையே அப்படிங்கிற நிலைமை. அப்படியே உதடு தோடு அப்படியே உடம்பு குலுங்கி நிற்க ஒரு ஓங்கி அடிச்சே போட்டார் அவர். என்னடா பண்ற நீ அப்படின்னு அடித்த உடனே இந்த கையை உள்ளே கொண்டு போன குழந்தை அப்படியே வெளியே எடுத்துட்டு அப்படி அம்மா பார்த்தாங்க. அப்படியே கண்ணு இருந்து அந்த அப்படியே கண்ணீர் துளி அப்படியே ததும்பி கீழே விழ நேரம்ங்க ஓடி போய் அந்த திண்ணநாரை எடுத்து கட்டி அணைச்சிக்கிட்டு வாய் முத்தத்தை அப்படியே அந்த கண் நீர்த்துளி வந்து பாருங்க, அங்கே கொண்டு முத்தத்தை கொடுத்தாங்களாம். இது என்னன்னு கேட்டால் இது ஒரு பண்டை மாற்று. வாய் முத்தத்தை நீர் முத்தம் கொடுத்து வாங்கி கொண்டார்கள். ஆக கண்ணிருந்து வந்தது நீர் முத்து, அந்த முத்தத்தை வாய் முத்தம் கொடுத்து குழந்தைக்கு முத்தத்தை கொடுத்துட்டு நீர் முத்தை தாய் பெற்று கொண்டாராம். என்ன காட்சிங்க! எந்த கவிஞனாவது உலகத்தில் இப்படி ஒரு காட்சியை எங்கேயாவது நூலில் பாடியிருக்கிறாருன்னு தேடுங்க இலக்கியத்தில், வாய்ப்பே இல்லை. என்ன அழகு அந்த பாட்டு. இப்போ பாருங்க, பொருள் தெரிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, பொரு புலி, ஒப்பற்ற ஒரு புலி, பார்வை, அது பார்வை விலங்கு, பழக்கப்பட்ட விலங்கு. அதனுடைய வாய் எது குகை போல் இருக்குது, பேழ்வாய், வாய் அப்படி திறந்து நிற்க. முழை என, முளைனா குகை, முழை என்று கருதி, அது குகைன்னு நினச்சிக்கிட்டு கையை, எது அழகான கை, பொற்கை அப்படின்னு அர்த்தம். பொன் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். தன் அழகான கையை அந்த வாய்க்குள்ளே கொண்டு விட்டுது, பொற்கை நீட்ட. இதை பார்த்தோன்னே அப்பா அன்பு காரணமாக, பரிவுடை தந்தை, கோபமான தந்தை இல்லை, அன்பின் வடிவமான தந்தை. ஏன் நிறைய பேர் அடித்தா அன்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடிப்பதும் அன்பு தான். ஏன் அரவணைப்பதும் அன்பு தான், அடிப்பதும் அன்பு தான். அன்பு ரெண்டு வகைப்படுகிறது. ஒன்று அரவணைத்து திருத்துவது, மற்றொன்று அடித்து திருத்துவது. நீங்கள் அன்பா சொல்லி திருந்தலைன்னா அடித்து தான் திருத்தியாகும். அது அடிப்பது குற்றம் அல்ல, அதுவும் அன்பு தான். இதுதான் நம்ம நூல் நமக்கு சொல்லுவது. ஆனால் சொன்னார், பரிவுடை தந்தை கண்டு பைந்தழை கை கொண்டு ஓச்ச, குச்சி கொண்டு அடிச்சான்னு சொல்லலை. இதே ஞான சம்பந்தருக்கு என்ன நடந்துச்சு? குளக்கரை, அவர் பால் ஒழுகுது, தங்க கிண்ணம், தண்ணி இருந்து மேலே வந்தார். யார் கொடுத்த எச்சில் பாலை நீ உண்டாய் அப்படின்னாரு. பக்கத்தில் பார்த்தா ஒரு கோல் இருந்துச்சு, எடுத்து அடிக்க போனார். கோல் கொண்டு ஓச்ச அப்படின்னாரு. அங்கே சிவபாத இருதயர் கோல் கொண்டு ஓச்ச. ஆனால் நாகன் பைந்தழை கொண்டு ஓச்ச. ஏன் அங்கே கிடைச்சது அது, இங்கே கிடைப்பது இது. ரெண்டு பேருமே குழந்தைத்தான் அடித்தாங்க. ஆனால் அடிக்கிற பொழுது அவன் ஏன் அடித்தான் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது இருவரும் அடித்த காரணம் என்ன அப்படின்னா, இது புலியின் கை வாய்க்குள்ள கையை வைக்குதே என்று அன்பு காரணமாக நாகன் அடிக்கிறான். அங்கே நாம் சிவபுண்ணியத்துக்காக இந்த குழந்தையை பெற்று வளர்த்துட்ருக்கிறோம். யாரோ ஒருத்தர் கொடுத்த பாலை சாப்பிடுதே, ஐயோ இந்த புத்தி மாறி போச்சுன்னா என்ன ஆகும்? அதனால் பரிவு கொண்டு அடிக்க முற்பட்டார் சிவபாத இருதயர். இப்படி நீங்கள் பெரிய புராணத்தை ரசிக்கிறதுக்கு என்னைக்கு ஆகிறது? அடக்கடவுளே, ஒரே காட்சி தான். இங்கேயும் மகனும் தந்தையும் தான், அங்கேயும் தந்தையும் மகனும் தான். ஆனால் காட்சியினுடைய நோக்கம் எப்படி இருக்குன்னு பாரு. வேடனாக இருக்கக்கூடிய ஒரு கோல் கொண்டு அடிக்கல, பையன் தழை கொண்டு அடித்தார். அன்புக்குரிய நாட்டில் இருக்கிற அப்பா கோல் கொண்டு அடிக்கிறார். இது வேறொரு காட்சி. அப்படி பார்த்தீங்கன்னா என்னையா இவர் போய் குச்சி எடுத்துட்டு அடிக்கிறாரு, அங்கே பார்த்தியா வேடனா இருந்தால் கூட குச்சி எடுக்கலையேயா. அப்போ இது என்ன என்ன உணர்த்துறாரு? அங்கே என்ன கருப்பொருளோ அதுதான் கருப்பு. ஏன் இந்த சீர்காழி தலத்தில் மூங்கில்னா தலைவிருச்சம், அதனால் மூங்கில் அங்கே கிடைக்கும். எவ்வளோ உணர்த்துறாரு நினச்சி பாரு. சும்மா ஏதோ சேக்கிழார் கண்ணை போட்டு பாடிட்டு போயிட்டாரா என்ன? இல்லைங்க.
ஒவ்வொருமே பார்த்து பார்த்து செதுக்கப்பட்டு இருக்கிற காட்சி அமைப்புகள். அது அப்படியே உள்ளே வாங்கி பார்த்தோம்னா நிற்பார் அவர். எத்தனை அடி உயரத்துக்கு அவருக்கு சிலை வைக்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ உயரம்ங்க. நமக்கு என்னத்தை சொல்லிருப்பார். அதனால் பரிவுடை தந்தை கண்டு பைந்தலை கை கொண்டு ஓச்ச இரு சுடர்க்கு உருகன் தீர்க்கும் எழில் வளர் கண்ணீர் மல்கி. இதில் ஒரு ஆழமான கருத்து இருக்கிறது. அந்த கருத்தை அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்வோம்.